பிக் பாஸ் நேர்களுக்கு வணக்கம். இந்த வாழைப்பழ சோம்பேறி அப்படின்வாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த வாழைப்பழத்தை தோல் உரிச்சி சாப்பிட்றதுக்கு கஷ்டம், யாராவது ஊட்டி விட்டால் நம்ம ஜாலியாக சாப்பிட்டுக்கலான்னு அதே கான்செப்டில் தான் நம்ம எல்லோ டீம் இறங்கியிருக்காங்க. அதாவது அவங்களா போய் ஒருத்தரை அட்டாக் பண்ணி அங்கேருந்து பிரிக் எடுக்கிறதுலாம் கஷ்டம். இங்கே நம்ம கூட்டு சேர்த்து வச்சுருக்கோம் இல்லையா ஒரு டீம், நம்ம ப்ளூ டீம், அதாவது முத்தோட டீம். அந்த டீமுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது முத்து டீமை யாராவது அட்டாக் பண்ணும்போது நாம் போய் அந்த நேரம் ஆப்போனன்ட் டீமில் இருக்கிறத எடுத்துக்கலாம். இப்போது முத்து டீமை வந்து பிங்க் டீம் அட்டாக் பண்ணிட்டு இருக்கு, இவனுங்க ரெண்டு பேரும் அடிச்சிட்டு இருக்க சைட் கேப்பில் நாம் போய் குள்ளநரி மாதிரி இருக்கிறதெல்லாம் திருடிட்டு வந்துருவோம் அப்படின்னு தான் எல்லோ குரூப் பண்ணிட்டு இருக்கு. எல்லோ கேங் அப்படி தான் திருடிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போவும் அவனுங்களுக்கு ஆசை தீரலை. ஸோ இப்போ டாஸ்க் முடிச்சு இனி நாளைக்கு தான் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அதுக்குள்ளே ஒரு டிஸ்கஷன் போயிட்டுருக்கு முத்துக்கும் ஜாக்லினுக்கும். ஸோ முத்து என்ன பிளான் பண்ணுறார் அப்படின்னு பார்த்தோன்னா, சோஃபார் இப்போ ஜாஸ்தியாக இருக்கிறது பிரிக்ஸ் ஜாஸ்தியாக வச்சிருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம ஜெஃப்ரி டீம் ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்காங்க, செகண்ட் பிளேஸில் ஜாக்லின், தேர்ட் பிளேஸில் தான் முத்து டீம் இருக்காங்க. ஸோ முத்துவுக்கு தெரியும் இப்போ நாம தேர்ட் பிளேஸில் தான் இருக்கோம், இவனுங்க நினச்சானுங்கன்னா ஜாக்லின் அண்ட் ஜெஃப்ரி ஒன்றா சேர்ந்து நம்மளை காலி பண்ணிடுவானுங்க, நம்ம செமிஃபைனல்ஸ் கூட போகாமல் நம்மளை வெளியே துரத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம ஜாக்லின் கிட்ட நம்ம போட்ட ஒப்பந்தத்தை மீறின அப்படின்னா உனக்கு என்ன நடக்கும்னு முதல்ல ஒரு சொல்லிடுவோம் அப்படின்றதுக்காக கூப்பிட்டு பேசினார். பேசிட்டு இங்கே பாரு, உங்ககிட்ட இப்போ எங்களை விட ஒரு 20 ஜாஸ்தியாக இருக்குது, 20 கல் என்னமோ இவங்க ஜாஸ்தியாக வச்சுருக்காங்க, 50 என்னமோ முத்து டீம் வச்சுருக்காங்க, இவங்க 70 சம்வாட் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ உங்ககிட்ட ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு அதை நம்ம ஈக்குவல் பண்ணிக்குவோம். அடுத்த நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த 20 முதல்ல ஈக்குவல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கேம் விளையாடுவோம், நம்ம ஜெஃப்ரி டீமை காலி பண்ணி விட்டுட்டு நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள அடிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். ஆனால் ஜாக்லினுக்கு இதை கொடுக்க மனசே இல்லை. நான் ஏன் உனக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்கணும், அதாவது ரயான் பேரை சொல்லி இதை சொல்லிட்டு இருக்காங்க. அது ஜாக்லினுக்கும் இதே ஒப்பீனியன் தான். என்ன அப்படின்னா, இப்போ நானும் ஜெஃப்ரியும் சேர்ந்து ஒன்றை முடிச்சு விட்டுட்டு நாங்கள் பண்ணிக்கலாமே, இப்போ இருக்கிறதுலே நீ தான் ரொம்ப கம்மியாக லீஸ்ட் பொசிஷனில் தேர்ட் பிளேஸில் இருக்க, இப்போ ஜெஃப்ரி டீமும் நானும் ஒன்று சேர்ந்தோன்னா ஒன்றை நாங்கள் காலி பண்ணிடலாம், ஒன்றை நாங்கள் அடித்து காலி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் போட்டுக்கலாமே. அதை விட்டுட்டு நான் உனக்கு ஹெல்ப் பண்ணி அதுக்கப்புறம் நீ வந்து அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் அடிச்சுக்கணுன்றது எனக்கு டஃப்பான ஜாப் தானே, நான் அப்படி போகணுமா? அப்படி இல்லைன்னா உனக்கு நான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா உனக்கு நான் அந்த எக்ஸஸ்லாம் தர முடியாது, நம்ம ரெண்டு பேரும் ஈக்குவல் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறோம்ல, அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்றாங்க. ஆனால் இவங்களே தான் டீல் பேசும்போது நம்ம ரெண்டு பேரும் முதல் நம்ம ரெண்டு டீமும் ஈக்குவலாக பார்த்துக்கலாம், அப்புறம் நம்ம வந்து கடைசியாக வரும்போது அடிச்சுக்கலான்ற பிளான் பண்ணாங்க. அதனால தான் முதல் ரவுண்டு இன்னைக்கு விளையாடும் போது எல்லோ டீமுக்கு ஒரு பிரச்சனை அப்படின் போது முத்து போய் நின்னார். ஜாக்லின் அண்ட் ரஞ்சித் வந்து முத்துக்கு பின்னாடி தான் இருக்காங்க. ரயான் வந்து பிங்க் டீமில் போய் ஏதோ பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்போ முத்து முன்னாடி நின்று அவங்களுக்கு சப்போர்ட்டாக நின்னார், அவங்களோட ஒரு ஷீல்டாக நின்று அவங்களுக்கு ப்ரொடெக்ட் பண்ணார் முத்து தான். ஸோ ஃபர்ஸ்ட் ரவுண்டில் முத்து அவ்வளோ ஹெல்ப் பண்ணார். செகண்ட் ரவுண்டில் என்னாச்சு அப்படின்னா முத்துக்கு வந்து யாருமே, அதாவது ப்ளூ டீமுக்கு யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டேன்றாங்க. லைக் எப்படி பண்ணுறாங்கன்னா இவனுங்க அவங்களோட இதை சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. ரயான்லாம் பக்கா ஃப்ராடு, அவன் டீல் பேசும்போது அவன்லாம் டீல் பேசும்போது நம்ம டீம் ரெண்டும் முதல்ல ஒன்றா ஈக்குவலாக பார்த்துக்கலாம், அப்புறம் நம்ம கடைசியாக அடிச்சுக்கலாம்னு பேசினாங்க. ஆனால் இங்கே முத்து டீமுக்கு பிரச்சனை நடக்குது. முத்தோட ப்ளூ டீமும் ஜெஃப்ரியோட பிங்க் டீமும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தன்னோட எல்லோ டீமுக்காக ஜெஃப்ரி கிட்டேருந்து போய் எடுத்துட்டு இருக்கிறாரு ரயான். ஸோ இவனுங்க பாட்டுக்கு அடிச்சுக்கிட்டோம், இந்த இடத்துல நம்ம குளிர் காயலாம் அப்படின்ற மாதிரி ரயான் சேர்க்க ஆரம்பிச்சிட்டாரு.
ஆனால் ஜாக்லினும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நானும் ஏதோ நின்னப்பா, நானும் சண்டை போட்டேன்ப்பா அப்படின்ற பேரில் சும்மா போய் அன்ஷிதாவை பிடிச்சிக்கிறது, சும்மா போய் பவித்ராவை பிடிச்சிக்கிறதே தவிர அவங்க ஃபோர்ஸாக விளையாடவே இல்லை. இப்போ இதே ஜாக்லின் டீமுக்கு பிரச்சனை அப்படின்னா கத்தி கதறி இருப்பாங்க. பட் இது அவங்களோட ப்ளூ டீமுக்கு தானே சண்டை போட்டுட்டு இருக்காங்க, நம்ம சும்மா போய் போஸ்ட் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி போஸ்ட் கொடுத்தாங்க. ரயானும் இருந்துட்டு டேய் சூப்பர்டா முத்து மூவ் பண்ணுடா, முத்து மூவ் பண்ணுடா, அவன் கையை எடுத்து விடுறான் அப்படின்னு உட்காந்துக்கிட்டு கமெண்ட் பண்ணிட்டு தான் இருந்தார். ஸோ செகண்ட் ரவுண்ட்லையும் ப்ளூ டீமை வந்து எல்லோ டீம் ஏமாற்றிட்டாங்க. தேர்ட் ரவுண்டு நடந்துச்சு. அந்த டைமும் பார்த்தோம் அப்படின்னா முத்து டீமும் பிங்க் டீமும் அடிச்சுக்கிட்டாங்க. ஸோ இந்த தேர்ட் ரவுண்டில் பார்த்தோம் அப்படின்னா ரெட் டீம் பார்ட்டிசிபேட் பண்ணலை. என்ன காரணம்னா அவனுங்களால முடியல, they are already exhausted, அவனுங்களால முடியல. முத்து கூட ரெண்டு பேருமே ஃபைட் பண்ணி ஃபிசிக்கலாக அவங்களால முடியல, அதனால அவங்க ஒதுங்கி நின்றுட்டாங்க. அதுக்கு உடனே எல்லோ டீமும் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, ஓகே அவனுங்க போயிட்டாங்க இல்லையா, இப்போ ஒரு டீம் வெளியே போயிடுச்சு, ஜெஃப்ரி டீம் தனியாக இருக்குது, இந்த டைமில் நம்ம ரெண்டு டீமும் சேர்ந்து வந்து அடிக்கிறது எங்களுக்கு நாங்கள் I'm not okay, நாங்கள் கையை கட்டி வேடிக்கை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்காவது ட்ரெஸ் விலகிட்டு இருக்கா நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுவோம், நாங்கள் மாடர்ன் மதர் தெரேசா, ஸோ நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி தான் ஜாக்லின் ஒரு கேம் ஆடிட்டு இருந்தாங்க. ஸோ இது எல்லாமே முத்துக்கும் தெரியுது. முதல் ரவுண்ட் நான் உனக்காக நின்னேன், செகண்ட் ரவுண்ட் நீங்கள் யாரும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணல, தேர்ட் ரவுண்டில் கையை கட்டி வேடிக்கை பார்த்தீங்க. ஆனால் நாளைக்கு கேமையாவது நீ ஜெஃப்ரி கூட சேர்ந்து விளையாடணும்னு நீ ஒரு ஐடியா பண்ணால் சூப்பர், ஏன்னா ஈஸியான வழி அதான் சொல்கிற. ஆனால் அது எப்படி போகும்னு யோசிச்சுக்கோ. மக்கள் உன்னை பார்க்குறவங்க எப்படி நினைப்பாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு டீம் போட்டுட்டு கடைசியில் நீ ஏமாத்திட்டேன்னு நினைப்பாங்க இல்லையா அப்படின்றத இன்டெரக்டாக சொல்லியிருக்காரு. என்ன காரணம் அப்படின்னா, ஏன்னா முத்தோட ஆசை அட்லீஸ்ட் நம்ம செமிஃபைனல்ஸாவது போகணும், நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் போட்டிருக்கோம், ஒரு செமிஃபைனல்ஸ் கூட தொடாமல் போயிடக்கூடாதுன்றதுக்காக முத்துவுக்கு விளையாடணும்னு ஆசை. ஆனால் அதுக்கு வந்து ஜாக்லினோட சப்போர்ட் வேணும் அப்படின்றதுக்காக செஞ்ச துரோகத்தெல்லாம் மறந்துட்டு நம்ம ரெண்டு பேரும் மறுபடியும் டீம் சேருவோம் அப்படின்னு இருக்காங்க. ஸோ ஜாக்லின் என்ன பண்ணாலும் அவங்க டீம் பேக் ஸ்டாப் பண்ணது அப்படின்றத நம்ம மறக்க போகிறது கிடையாது. ஸோ இந்த டாஸ்க்ல முத்து எவ்வளோ சூப்பராக ஹேண்டில் பண்ணார் அப்படின்னா, இப்போ அருணை தூக்கி போட்டு ஸ்மாஷ் பண்ண முத்துவால பவித்ராவை ஹேண்டில் பண்ணுறது ஒரு மேட்ரே கிடையாது. ஆனால் பவித்ராவையும் ரொம்ப அவங்கள வந்துட்டு ஹோல்டு தான் பண்ணுறார். அவர் வந்து அவங்கள அட்டாக்கிங்கே இல்லை. இங்கே பவித்ரா வந்து ஒன்று எடுக்கிறாங்க அப்படின்போது அவங்கள ஹோல்ட் பண்ணுறார், அவ்வளோதான். பட் அவங்க ஒரு சைடில் வந்துட்டு அவங்க அதை சைலண்ட்டாக போகிறது இல்லை. இப்போ மஞ்சரிலாம் பார்த்தோம் அப்படின்னா பிடிச்சிட்டாங்கன்னா ஒரு சில நேரம் அப்படியே அமைதியாக படுத்துறாங்க, அவங்களால முடியல. அப்போ ஈஸியாக அன்ஷிதா அவங்க மேலே அப்படியே ஓகேன்னு லாக்கு சூப்பராக போட்டுறாங்க. பட் இங்கே பவித்ரா அப்படியே இல்லை, திமிரிக்கிட்டே இருக்கிறாங்களே. ஸோ முத்து ஒரு பாயிண்ட்ல பிடிக்கிறாரு, அவங்கள எங்கே பிடிக்கிறது, கையை பிடிச்சா ஓடிடுறாங்க. ஸோ அவங்க பாடியை பிடிக்க வேண்டியதாக இருக்குது, அதுவே முத்துக்கு அன்ஈஸியாக இருக்குது. ஸோ ஒரு பாயிண்ட்ல என்ன பண்ணுறாரு அப்படின்னா விட்டுடுறாரு, போமா அப்படின்னு விட்டுடுறாரு. அப்புறம் ஹோல்ட் பண்ணுறாரு, உனக்கு ஓகே தானமா, பிரச்சனை இல்லை தானமா, நீ நல்லா தானமா இருக்க அப்படின்றாரு. இல்லைனா நம்ம ஓடி ரன்னிங் ரேஸ் மாதிரி நீ கொஞ்சம் எடு நான் கொஞ்சம் எடுக்கிறேன், என் டீம்லேருந்து நீ எடு, உன் டீம்லேருந்து நான் எடுக்கட்டுமா அப்படின்ற மாதிரி கண்ணியமாக தான் விளையாண்டாரு. ஏன்னா ஒரு சிலர் பார்த்தோம் அப்படின்னா எப்போ பாரு முத்து ஏதாவது ஒரு சின்ன வார்த்தை பேசிட்டா அப்படின்னா ஐயோ போலீஸ் போலீஸ் கூப்பிடுங்க, முத்து வந்து இப்படி பண்ணிட்டான், முத்து இதை பேசிட்டான் அப்படின்வாங்க இல்லையா. ஸோ அந்த இடத்துல எனக்கு ரொம்ப கண்ணியமாக தெரிஞ்சுது, இது ஒரு கேம் தான். நீங்கள் வந்து ஒரு கேமில் அவங்கள பிடிச்சாலுமே அதை நம்ம யாரும் தப்புன்னு சொல்ல போகிறது கிடையாது. இப்போ ரயான் அன்னைக்கு மஞ்சரியை பிடிச்சாரு, அவர் முதல்ல பிடிச்சதுமே அவங்க செஸ்ட்டில் தான் அவங்க பிடிச்சி ஹோல்ட் பண்ணியிருந்தார், அப்புறம் தான் அது வந்துட்டு வயிற்றுல பிடிச்சார். பட் நம்ம அதை யாரும் பெருசாக தப்பாக சொல்லலை, ஏன்னா கேமில் அது வந்து ஆக்சிடெண்ட்டாக நடக்கிறது நமக்கும் தெரியும். பட் இங்கே முத்து ரொம்ப கான்ஷியஸாக இருக்காரு. அவங்க நம்ம வந்து பாடியை பிடிக்கிறோம் அப்படின் போது போமா விடுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தள்ளிட்டு அவர் முடிஞ்ச அளவுக்கு டிஃபென்ஸ் பண்ணிக்கிட்டு தான் இருந்தார். ஸோ அந்த இடத்துல முத்தோட கேம் ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் அடுத்ததான் இந்த அன்ஷிதா, அதாவது இந்த ஜெஃப்ரி டீம் பண்ணுறதெல்லாம் எரிச்சலாக இருக்குது. ஆனால் இவனுங்களை யாரும் அந்த வீட்டில் கேட்க முடிய மாட்டேங்குது. இப்போது கேம் விளையாடும் போது அந்த பிரிக்ஸை வந்து எப்படி நம்ம வந்து டிசைன் பண்ணணுன்றது ஒரு டிசைன் கொடுத்துருக்காரு பிக் பாஸ். பட் இவங்க வந்து ஃப்ராட் தானே பண்ணுவாங்களாம். அந்த பிரிக்குக்குள்ளே, அதாவது அவங்க ஒரு கோட்டை கட்டி வச்சிருக்காங்களா, அந்த கோட்டைக்குள்ளே கொஞ்சம் 4-5 ஒரு 10-15 ஒளிச்சு வச்சுக்குவானுங்களாம். எல்லாரும் வந்துட்டு அந்த கோட்டை மாதிரி கட்டிட்டு இருக்காங்க, இவனுங்க அதுக்குள்ளேயும் கொஞ்சம் ஒளிச்சு வைக்கிறது. ஸோ இந்த மாதிரி பண்ணுவானுங்க. இதை கேட்டால் ஒத்துக்க மாட்டானுங்க. பவித்ரா கடிச்சு வச்சிருவாங்க. ஏன் பவித்ரா அப்படி பண்ணீங்கன்னு சொன்னால் கேட்க மாட்டாங்க. அன்ஷிதா ரெட் லைனில் உள்ள தாண்டி தான் போய் எடுப்பாங்க. கேட்டால் நான் அப்படி தாண்டா கேம் விளையாடுவேன் அப்படின்றாங்க. அண்ட் இன்னைக்கு தீபக்கை வந்து அப்படியே தீபக்கே பயந்துட்டார். ஏன்னா தீபக் வந்து அவங்கள தள்ளி விடுறதுக்கு முன்னாடி, அவங்க கோட்டையை தள்ளி விடுறதுக்கு முன்னாடியே அன்ஷிதாட்ட சொல்வார், அன்ஷிதா தள்ளிக்கோ தள்ளிக்கோ, நான் இது பண்ண போகிறேன். ஏன்னா ஜெஃப்ரி வந்து தீபக்கோட கோட்டையை தான் முத்தோட கோட்டையை உடைச்சும் போது அப்போ நம்ம தீபக்கு கோவம் வருது. ஸோ அவர் சொல்கிறாரு, இரு ஒன்றே உடைக்க போகிறேன்னு சொல்லிட்டு தான் பண்ணுறாரு. அன்ஷிதா தள்ளிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை தள்ளி விட்டார். தள்ளி விடும்போது அவங்க மேலே படவே இல்லை. நம்ம தீபக் வந்து அன்ஷிதா கிட்ட தள்ளி விடுறாரு, நடுவில் வேற அருண் வேற வந்துட்டு போறாரு. இதில் எங்கேயுமே அன்ஷிதா தலையிலலாம் ஒன்றுமே படலை. கல் தட்டிருச்சு, என் மேலே பட்டுருச்சு அப்படின்னாங்க. எனக்கு வீடியோவில் பார்த்த வரைக்கும் எங்கேயுமே தெரில. அது அப்படியே பக்கா ஃபேக்காக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அவரும் பயந்து போய் உனக்கு ஓகே தானம்மா, காலில் ஏதாவது பட்டுருச்சம்மா, நான் ஷூவெல்லாம் போட்டு விடுறேம்மான்னு சொல்லிட்டு ஷூவெல்லாம் போட்டு விட்டு இருந்தார். அந்த மனுஷனை பயம் கட்டி விட்டுட்டாங்க. ஸோ பயங்கரமான சீட்டிங் ஃபெலோஸாக இருக்கிறாங்க. And Raanav seriously Raanav day by day அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஹார்ட்ஸில் வர, என்ன பர்சனலாக என்னோட ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நேற்று முத்து டீமில் இருந்தார், கேம் விளையாண்டாரு. ஓகே, அதுக்கப்புறம் அவரால் கண்டினியூ பண்ண முடியல. பட் இருந்தாலும் அவருக்கு வந்து அந்த கேமில் பயங்கர ஆசையாக இருக்குது, ஐயோ நம்மளும் இதை விளையாண்டா நல்லா இருக்குமே அப்படின்ட்டு. பட் அவரால் விளையாட முடியல. ஆனால் இருக்கிறவங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுறாரு. அந்த ஒத்த கையை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு தடவையும் போயிட்டு போயிட்டு வந்து தண்ணி எடுத்து எல்லாருக்கும் கொடுக்கறதாகட்டும், பாட்டில்ஸ் எல்லாருக்கும் வந்து ஃபில் பண்ணி கொடுக்கறது, இவர் சாப்பாடு ஊட்டி விடுறாரு. ஒரு சிலருக்கு அதெல்லாம் பார்க்கும்போது பாவமாக இருந்தது, பாவங்க அவன் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ சாப்பாடு ஊட்டி விடுறாரு, எல்லாருக்கும் தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாரு. அண்டு ஒரு பாயிண்ட்ல எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, நம்மளோட Muthu and Jeffrey 1 on 1 இந்த டீம் ரெண்டு பேர் மட்டும் மோதிக்கிட்டு இருக்காங்க. ரெட் டீமும் எல்லோ டீமும் கையை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த டைம்ல நம்ம முத்து ஒரு பிரிக் எடுத்துக்கிட்டு ஜெஃப்ரி டீம்லேருந்து எடுத்துட்டு வராரு. அப்போ அந்த ஒரு கையில கல்லை வச்சுக்கிட்டே நகர்ந்து நகர்ந்து வராரு. பின்னாடி ஜெஃப்ரி வந்து முத்துவை பிடிச்சிருக்காரு. பட் இவர் நகர்ந்து வரும்போது அவரோட முத்துவோட ஃபேஸ் கிட்ட அந்த கல் இருக்கு. ஸோ லைட்டாக பட்டாலும் முகம் ஏதாவது சிராய்க்க வாய்ப்பு இருக்குதான். ஸோ ரயான் என்ன பண்ணுறாருன்னா, ஏய் அப்படியெல்லாம் முகத்தில் பற்ற போது நீ எதுக்கு இப்படியெல்லாம் கேம் விளையாடுற, குடு அப்படின்னு சொல்லிட்டு பிடிங்கிட்டு போயிட்டார். அப்போ நம்ம முத்துக்கு கோவம் வருது, டேய் முட்டாள், ஏன்டா அது என்கிட்ட இருந்து எடுத்துகிட்டு போகிற, அந்த ஒரு கல்லுக்கு நான் போராடினா அது ஒரு கல்லுக்கு இல்லை, அதுக்கு வேறு காரணம் இருக்குது, குட்ரா அப்படின்னா ரயான் என்னமோ ரொம்ப நல்லது பண்ணுறானா. ஏன்டா அங்கே போட்ட அத்தனை பேரும் அவன் உயிரை எடுத்துகிட்டு இருந்தானுங்க, அப்போல்லாம் உன் கண்ணுக்கு தெரியலன்ற மாதிரி தான் இருந்தது. இங்கே ராணவ் கிட்ட சொல்கிற ரயான் கிட்ட முத்து சொல்கிறார், டே வைடா அப்படின் போது நான் அப்படி தான்டா எடுத்துகிட்டு போவேன்னு எடுத்துகிட்டு போயிட்டார். ஸோ இங்கே முத்து கோவம் வருது, நான் பண்ணிட்டு இருக்கேன் ஏன்டா முட்டாள் மாதிரி இப்படி பிஹேவ் பண்ணுறேன்னு திட்டிட்டு இருந்தார். அந்த நேரம் நம்ம ராணவ் என்ன பண்ணார்னா அந்த ஒரு பிரிக்கை எடுத்துட்டு வந்து மறுபடியும் முத்து கிட்ட கொடுத்துட்டாரு. ஸோ ஊரே சேர்ந்து திட்டுது ராணுவ, டே அறிவில்லையடா உனக்குலாம், நீ கேம்லே இல்லை, உன்னை யார்டா வர சொன்னது, நீ ஏன்டா எடுத்து கொடுக்குற அப்படின்னு அருண் ஒரு பக்கம், விஷால் ஒரு பக்கம், ஜெஃப்ரி, ரயான் அப்படின்னு சொல்லி அத்தனை பேரும் கத்துறாங்க. பாவமா இருந்துச்சு ராணுவ பாக்குறதுக்கு. ஏன்னா ராணுவுக்கு அந்த வலி புரியுது, அவன் அந்த ஒரு பிரிக்குன்றதை தாண்டி அதுக்குள்ள அவனுக்குன்னு ஒரு மீனிங் இருக்கு. ஸோ நம்ம அதை வந்து ஸ்பாயில் பண்ண வேண்டாம். அவன் கஷ்டப்பட்டு அங்கேருந்து எடுத்துட்டு வரான், அவன் தெரிஞ்சு கான்ஷியஸ் தான் விளையாடுறான், என் மேலே படாது, நான் கான்ஷியஸாக தான் இருக்கேன்றால நீ ஏன் அப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ராணுவ எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. எல்லாரும் உடனே பிடிச்சி திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, அவன் கேம்லே இல்லை, நீ ஏன்டா வந்த அப்படின்னு திட்டினாங்க. பாவமா இருந்தது. ஸோ முத்துக்காக இப்படியும் ஒருத்தர் பாசங்காட்டா இருக்கிறாரா அப்படின்ற மாதிரி நல்லா இருந்தது ராணுவ பார்க்க. ராணுவ ரொம்ப இன்னசென்ட், அவருக்கு வந்து வெளியே பிஆர் இருக்கு, அவருக்கு பேச தெரியல, அதெல்லாம் தாண்டி ரியலாக அந்த பையன் நல்ல பையன் தான் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஸோ டெஃபினட்டாக ராணுவுக்கு சிம்பத்தி ஓட்ஸ் வந்துட்டு தான் இருக்கு. ஸோ ராணுவுக்கு சேனல் நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கு. பட் அவரை டைட்டில் அடிக்க வைக்க முடியும் அப்படின்றதெல்லாம் ரூமர், நிறைய பேர் ரூமர் சொல்றதை நானும் பார்த்தேன். ராணுவ டைட்டில் அடிக்க போறான், சேனல் அதுக்கு தான் ஹெல்ப் பண்ணுது, அதெல்லாம் பண்ண முடியாது. ஓரளவுக்கு அவரை கூட்டிட்டு வருவாங்களே தவிர டைட்டில் அப்படின்றது முத்துக்கு தான். ஓகே, முத்து கிட்ட எனக்கு ஒரு சில விஷயங்கள் பிடிக்காத விஷயங்கள் இப்போ நான் ஷேர் பண்றேன். விஷால் தான் உங்க காலை அப்படி லாக் பண்ணி உங்களோட முட்டியில், உங்க முட்டிக்குள்ள அவன் காலை போட்டு டேர்ன் பண்றான், ட்விஸ்ட் பண்றான். உங்க கால் முட்டி அந்த அளவுக்கு இப்போ வலிக்கிறதுக்கு காரணம் அவன் தான். ஆனால் இங்க முத்து போய் போய் கேட்குறான், டே மாப்பிள்ள உனக்கு ஓகே தானடா, உனக்கு சரியாயிடுச்சுல, உனக்கு எதுவும் வலி இல்லை, என்னடா உன் மூஞ்செல்லாம் வீங்கிருக்கு, ஏ பார்த்துக்கோடா அப்படின்றார். அண்ட் இப்போ நைட்டு டின்னர் சாப்பிடும்போது கூட மற்றவங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டாங்க. முத்துவை வந்து விஷால் சொல்றாரு சாப்பிடு, ஏன்னா கேப்டனாக இருக்கிறனால முத்து செஞ்சாச்சு சாப்பிடு அப்படின்போது, ஏய் இல்லை மாப்பிள்ள நம்ம எல்லாரும் ஒன்றா சாப்பிடலாம் அப்படின்னு முத்து சொன்னார். அது முதல் தடவை. அதுக்கப்புறமும் சரி தீபக்கா சொல்றாங்க, தீபக் கிட்ட சொல்லி விடுறாங்க, இன்னும் முத்து சாப்பிடல, அவனை வந்து சாப்பிட சொல்லுங்க அப்படின்னு விஷால் சொல்றாரு. ஸோ அது பார்க்க எப்படி இருக்கு அப்படின்னா முத்து தான் ஒரு எஃபர்ட் போடுற மாதிரி இருக்கு. விஷால், அருண், அன்ஷிதா, பவித்ரா, ராணவ் இவங்க எல்லாரும் ஒன்றா உட்காந்து தான் சாப்பிடுவாங்க. ஸோ அவங்க கூட இவர் வாலண்டியராக போய் உட்காரணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. பட் அவங்களுக்கு அது விருப்பமே இல்லாததுனால தான் இவரை கலட்டி விடணுன்றதுக்காக தான் நாங்கள் அப்புறம் சாப்பிட்றோம், நீ சாப்பிடு நீ சாப்பிடுன்னு இவரை வேண்டான்றாங்க. ஆனால் இவர் மாப்பிள்ளை நம்ம ஒன்றா சாப்பிடலாம், மாப்பிள்ளை மாப்பிள்ளை நம்ம கடைசியாக சேர்ந்து சாப்பிடலாம் அப்படின்றதெல்லாம் ஏன் இந்த அளவுக்கு போகணும்? நீங்கள் கேமாக பார்க்குறீங்க, அதெல்லாம் எனக்கும் புரியுது. உங்களுக்கு வந்து உங்கள் மனசில் வன்மம் கிடையாது, அந்த கேமை தாண்டி உங்களுக்கு வேறு எதுவும் இல்லை, அதெல்லாம் சூப்பர் தான். ஆனால் வாலண்டியராக ஏன் இந்த அளவுக்கு இறங்கி போகணும்? அவன் தான் உங்கள் காலை உடச்சிருக்கான், ஆனால் அவன் அதுக்காக எந்த இடத்துலையும் ரியலைஸ் பண்ணவே இல்லை. நீங்கள் ஏன் ஒரு ஸ்டெப் எடுத்துட்டு இருக்கீங்க? உங்களுக்கு விஷாலை பற்றி நல்லா தெரியும், அவன் பின்னாடி எப்படி வேலை செய்கிறான்றது உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சும் நீங்கள் ஏன் இந்த அளவுக்கு அவருக்கு எஃபர்ட் போடணும்? இப்போ மஞ்சரிக்கும் அன்ஷிதாக்கும் பயங்கரமாக லாக் பண்ணிக்கிட்டாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் இடிச்சுக்கிட்டாங்க, கடிச்சிக்கிட்டாங்க, இதெல்லாம் ஓகே தான். ஆனால் மஞ்சரிக்கும் அன்ஷிதா மேலே இப்போ எந்த கோபமும் இல்லை. அன்ஷிதா கிட்ட டின்னர் பண்ணும்போது இன்னைக்கு என்ன அப்படின்னு கேட்டுட்டு போயிட்டாங்க. ஆனால் அதுக்குன்னு மஞ்சரி கிட்ட போயிட்டு அன்ஷி You are okay Vanshi, என்ன நீ போட்டு லாக் பண்ணியிருந்தா பட் இருந்தாலும் உனக்கு ஓகே தானே, நீ சாப்பிட்ட தானே, நம்ம சேர்ந்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி அது ஒரு மாதிரி ஆர்டிஃபிஷியலாக இருக்குது. ஸோ பர்சனலி எனக்கு அது பிடிக்கல. எனக்கு அது ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருந்தது பார்க்குறதுக்கு. என்னை விட நிறைய முரட்டு முத்து சப்போர்ட்டர்ஸ் நம்ம சேனலில் இருக்கீங்க. ஸோ நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். ஏன்னா இப்போ நீங்கள் ஒருத்தர்கிட்ட அந்த கேமில் விளையாண்டிங்க, உங்களால் ஒருத்தர் ஹர்ட் ஆயிருக்காரு, நீங்களும் ஹர்ட் ஆயிருக்கீங்க. அவருக்கு வந்து அந்த ஒரு கன்சர்னில் இப்போ உனக்கு ஓகேவான்னு கேட்குறது சூப்பர், அது வரைக்கும் ஓகே. ஆனால் நீ சாப்பிட்டியா மாப்பிள்ள, நீ சாப்பிடும் போது தான் நானும் சாப்பிடுவேன், உனக்காக நான் வெயிட் பண்ணி சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் டூ மச்சாக தெரியுது. ஸோ நீங்கள் அதை என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் வேறு ஏதாவது சுவாரஸ்யங்களாக நடந்தது அப்படின்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.